Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமான ஸ்தலமாகும். இங்கு ஸ்ரீமன் நாராயணன் வடபத்ர சாயி என்ற திருநாமத்தோடு எழுந்தருளியுள்ளார். இத்தலம் பனிரெண்டு ஆழ்வார்களில் இரண்டு ஆழ்வார்கள் விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார் மற்றும் அவர் திருமகளாய் தோன்றிய ஆண்டாளும் அவதரித்த பெருமையுடையது. மேலும் வருடந்தோறும் ஸ்ரீ ஆண்டாளின் ஆடிப்பூர உற்சவத்திற்கு முன்பு அவரை வளர்த்தெடுத்த அவரது தந்தையான பெரியாழ்வார் உற்சவம் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறும். அதன் அடிப்படையில் பெரியாழ்வார் அவதார திருநாளான ஆனி சுவாதி உற்சவம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான உற்சவம் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் கடந்த எட்டு நாட்களாக பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளிய ஸ்ரீ பெரியாழ்வார் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான ஸ்ரீ பெரியாழ்வார் செப்பு தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக பெரியாழ்வாருக்கு சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து செப்பு தேரில் எழுந்தருளிய ஸ்ரீ பெரியாழ்வாரை பொதுமக்கள் நான்கு ரத வீதிகளின் வழியாக வடம் பிடித்து இழுத்து வந்து நிலையம் சேர்த்தனர். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் டிஎஸ்பி ராஜா தலைமையில் இன்ஸ்பெக்டர் முன்னிலையில் பாதுகாப்பிற்காக ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சென்னை போரூர் அம்பாள் நகர் மளிகை தெருப்பகுதியில் ஸ்ரீ அபித குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகங்கள், மந்திரங்கள் ஓதப்பட்டு ஹோம குண்டங்களில் பூஜைகள் செய்யப்பட்டு திருக்கோவிலூர் சுவாமிகளால், ஹரிபிரசாத் சுவாமிகளால் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இதில் போரூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்து சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கோவிலின் சிறப்பம்சமாக குழந்தை இல்லாதவர்கள் வேண்டிக் கொண்டால் குழந்தை வரம் உண்டாகும் ஐதீகம் இருப்பதாக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தார். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
அப்படின்னு சொன்னா திருமண தடையை நீக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருந்து கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து ஆயிரம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
பிராக்டிக்கலா அனுபவிச்சு உணரலாம். இது வந்து நான் திருக்கல்யாண உற்சவத்தை ரெகுலரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நிர்வாகிகிட்ட வந்து இது தனியா ஒரு விழா காலங்கள்ல மட்டும் பண்ணாம யார் யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறாளோ அவாத்துல கல்யாணம் நடந்ததுன்னா ஒரு திருக்கல்யாண உற்சவம் பண்றோம்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. கண்டிப்பாக ஒரு மண்டலத்திற்குள்ளாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக அவாத்துல வந்து கண்டிப்பா கல்யாணம்ங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்றோம். திருமண தடையை நீக்கக்கூடிய ஸ்தலமாக, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலமாக அந்த அருணாச்சலேஸ்வரனுடைய ஸ்வரூபமாகவே இங்கே அபீத குஷாம்பா சமேத அருணாச்சலேஸ்வரர் எழுந்திருக்கார். அதுவும் ரொம்ப சின்ன ஸ்தலம்னு நினைக்கவே வேண்டாம், சின்ன ஆலயம் கிடையாது. ஒரு சிவாலயத்தில் இருக்க வேண்டிய அத்தனை அம்சங்களும் நிறைந்திருக்கிறது.
கோஷ்டத்திலே பிரம்மா, பின்னாடி பார்த்தோம்னா லிங்கோத்பவர், இந்த பக்கம் பார்த்தா தட்சிணாமூர்த்தி, ஒரு புறம் பார்த்தா மகாவிஷ்ணு, கூடவே விஷ்ணு துர்க்கை, அவருடைய சகோதரியான விஷ்ணு துர்க்கை. அதுவும் அந்த ஈசான்ய பாகத்துல பார்த்தோம்னா கால பைரவர், அதுக்கு அண்ணண்ட நாகம்னு சொல்லி அந்த புத்திர தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த நாகங்கள் அத்தனையும் அமைய பெற்ற ஒரு சின்ன ஆலயத்துல ஒரு சிவாலயத்திற்கு, ஒரு மாபெரும் சிவாலயத்திற்கு தேவையான அத்தனை அம்சங்களும் நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயமானது இருக்கிறது. இந்த ஆலயத்தை பொதுமக்கள் அனைவரும் வந்து தரிசித்து எல்லா விதமான வளங்களும் பெற வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். அடியேன் திருக்கோவிலூர் ஹரிப்பிரசாத சர்மா.
சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி அம்மன் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவிலில் ஆனி மாத பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு ஆரூர் வட்டகை நாடு இருபத்தி இரண்டு கிராமத்தின் நாட்டார்கள் சார்பாக ஐந்தாம் திருநாள் மண்டகப்படி நாளில் யானை வாகன பவனி நடைபெற்றது. முன்னதாக கோவில் மண்டபத்தில் உற்சவர் விநாயக பெருமான் மூஷிக வாகனத்திலும், முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும், ஸ்ரீ அருள்மொழிநாதர் பிரியாவிடை அம்மனுடன் யானை வாகனத்திலும், ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மன் அன்ன வாகனத்திலும், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சின்ன ரிஷப வாகனத்திலும் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பித்து உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனை அடுத்து தெய்வங்களை வாகனங்களில் எழுந்தருள செய்து மங்கள வாத்தியங்களுடன் கிராமத்தை சுற்றி வலம் வர செய்தனர். யானை வாகனத்தில் பவனி வந்து சுவாமி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். இதில் விழா ஒருங்கிணைப்பாளர் நாலுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் அவர்கள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிள்ளை வயல் காளியம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் பூச்சொரிதல் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு பல வகையான பூக்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு இவ்விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடிமரம் முன்பு கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று கலசத்திற்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கொடிமரத்தில் அம்மன் உருவம் வரையப்பட்ட கொடி வஸ்திரத்தை சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தர்பை புல், பட்டு சேலை, பட்டு வஸ்திரம், பூமாலைகள் சாற்றப்பட்டு கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து மூலவர் பிள்ளை வயல் காளியம்மனுக்கு உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க காப்பு கட்டப்பட்டன.
இதனைத் தொடர்ந்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ காளியம்மனை வழிபட்டனர். விழாவை ஒட்டி வருகிற வெள்ளிக்கிழமை அன்று பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது. தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகாவராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகாவராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சிறப்பாக துவங்கிய நிலையில் ஒன்பதாம் நாளான நேற்று கனிவகை அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. எட்டாம் நாளான நேற்று பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு பல்வேறு காய்கறிகளால் செய்யப்படும் காதம்பரி அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டு தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். முன்னதாக சிறு பெண்களை அம்மனாக பாவித்து செய்யப்படும் கன்னிகா பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காட்டில் அருள்மிகு பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் உள்ளது. தேவார பாடல் பெற்ற இக்கோவிலில் மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் ஆகியன மூன்றாக அமைந்துள்ளது. நவகிரகங்கள், புதன் பகவான், சிவனின் அறுபத்தி நான்கு மூர்த்த பேதங்களில் ஒன்றான அகோரமூர்த்தி ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றனர். காசிக்கு சமமான ஆறு தலங்களில் முதன்மையானதாகவும் சக்தி பீடங்களில் ஐம்பத்தி ஓராவது தலமாகவும் திகழ்கிறது. ஆதி சிதம்பரம் என போற்றப்படும் இத்தலத்தில் சிவபெருமான் ஒன்பது தாண்டவங்களை ஆடியுள்ளார். பட்டினத்தடிகள் சிவதீட்சை பெற்ற தலமாகவும் மெய்கண்டார் அவதரித்த ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலின் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டு இரண்டு ஆண்டுகளாக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளது. வரும் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை சரியாக ஒன்பது ஐந்து மணிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கிழக்கு கோபுரம் அருகே உள்ள பிரகாரத்தில் பிரம்மாண்ட யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் நிரப்பப்பட்ட கடங்கள் நிறுவப்பட்டு தொண்ணூத்தைந்து யாக குண்டங்கள் அமைத்து நூத்தி இருபது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்பாலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம் செய்யப்பட்டு நேற்று மாலை முதல் காலை யாகசாலை பூஜைகள் தொடங்கி பூர்ணாகதி, மகா தீபாராதனைக்கு பின்பு பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து மகா பூர்ணாகதிக்கு பின்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சி அலுவலகம் பின்புறம் சிறுகடம்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவான் ஆலயம் கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. அதனை முன்னிட்டு காலை ஒன்பது மணிக்கு மேல் சுவாமிக்கு கலசங்கள் வைத்து புரோகிதர்கள் மந்திரங்கள் முழங்க மகா சாந்தி ஹோமமும் மகா சாந்தி திருமஞ்சனமும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் மற்றும் உற்சவர் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவானுக்கு மகா சாந்தி திருமஞ்சனம் அபிஷேகத்தில் பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா சாந்தி ஹோமம், பூஜையில் கலசங்கள் புறப்பாடு, மேளதாளங்கள் முழங்க திருக்கோவில் வலம் வந்து மூலவர் மற்றும் உற்சவர் கிருஷ்ண பகவானுக்கு கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனையுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சேர்மன் we Ranganathan, Alampoondi Sri Rangaboopathi கல்வி நிறுவன தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி, செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், அதிமுக மாவட்ட தலைவர் கண்ணன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செஞ்சி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவான் ஆலய அறக்கட்டளையினர் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.